பண் பழந்தக்க ராகம், ராகம் ஆரபி, தாளம் ரூபகம், தலம் திருக்கோளிலி.
உத்ததியிடை கடவு மரகத வருண குலதுரக உபலலித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயமென அதிகவித கலபகமயிலின் மிசை யுகமுடிவின் இருளகல ஒரு சோதி வீசுவதும். உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதல் போரு என உலக ஒருவி வரும் அனுபவன சிவயோக சாதனையில் ஒழுகுமவர் பிரிது பர வசமளிய விழி செருகி உணர்வு விழி கொடு நியதி தமத்தூடு நாடுவதும். உருவெனவும் அருவெனவும் உளதெனவும் இலதெனவும் உழலுவன பரசமய கலையார வாரமர உறைய விழ உணர்வ விழ உளம் அவிழ உயிர் அவிழ உளப்படியை உணரும் அவர் அனுபூதி ஆனதுவும். உறவு முறை மனைவி மக எனுமலையின் எனதிதய உருவுடைய மலின பவ ஜலராசி ஏறவிடும் உருபுனையும் அறிமுகமும் உயரமரர் மணி முடியும் உறைவதுவும் முலை விலதும் அடியேன் மனோரதமும். இதழிவெகு முக ககன நதியருகு தரு கண்ணற இமகிரண தருண ஊடு பதிசே ஜடாமவுளி இறைமகிழ உடைமணியோடணி சகல மணிகள் என இமயமயில் தழுவும் ஓர் திருமார்பில் ஆடுவதும். இமயவர்கள் நகரில் ஈரை குடி புகுத நிருதர்வயி எரி புகுத உரகற்பதி அபிஷேகம் ஆயிரமும் எழுப்பிலமோ நெருநெரண முறிய வடகுவடிட இணையதள நடை பழகி விளையாடல் கூறுவதும். இனிய கனி கடலை பயர் ஒடியல் பொறி அமுது செய்யும் இலகு வெகு கடவி கட தடபார மேருவுடன் இகலி முது திகரி கிரி நெறிய வளை கடல் கதற எழுபுவியை ஒரு நொடியில் வலமாக ஓடுவதும். எருளி புலி கரடி அரி கரி கடமை வருடை உளை இரளை மறை இரவு பகல் இறை தே கடாடவியில் எயினர் இடு மிதன தனி இலகு திணை கிளி கடிய இனிது பயில் சிறுமி வள புனமே துலாவுவதும். முதலவினை முடிவில் இரு பிறைய இரு கயிறு கோடு முதுவடவை விழி சுழல வரு கால தூதர்கெட முடுகுவதும் அருணெறியில் உதவுவதும் நினையும் அவை முடிய வருவதும் அடிய பகை கோடி சாடுவதும். மொகுமொகன மதுப முரல் குறவு வில வின தூருகு முறியுமலர் வகுள தல முழு நீல தீவரமும் முருகு கமல் வதுமகிழ முதன்மை தருவதும் விரத முனிவர் கருதறியதவ முயல்வார் தபோபலம். முருகச்சர வன மகளிர் அருவர் மூளை நுகரும் மறு முககுமர சரணம் என அருள் பாடி ஆடி மிக மொழி குளற அழுது தொழுதுருகும் அவர் விழி அருவி முழுகுவதும் வருகையென அறை கூவி ஆளுவதும். முடிய வழி வழி அடிமை எனும் உரிமை அடிமை முழு துலகரிய மழலை மொழி கொடுப்பாடு மாசு கவி முதல மொழி வனநிபுண மதுபமுக தீர்தமவுண முகுள பரி மழநிகில கவி மாலை சூடுவதும்.
மதகிகரி மதசிகரி கதரி முது முதலை கவர் தரநெடிய மடுநடுவில் வெறுவி ஓர் விசையாதி மூலம் என வரு கருணை வரதனிகள் இரணியனை நுதியுகிரின் வகிருமடர் அறிவடிவு குரலாகி மாபலியை.